வணக்கம் நண்பர்களே. சசிகலா புதிய கட்சி தொடக்கம். அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான சசிகலா விரைவிலே புதிய கட்சி தொடங்க இருப்பதா வெளியான தகவலால அதிமுக அமமுக கூடாரம் ஆடி போயிருக்கு. மேலும் திமுக தற்போது திகைத்து போயிருக்கு. தமிழக அரசியல்ல பேராளுமையான முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவின் தோழியான சசிகலாவும் ஒரு முக்கிய தலைவியாக பார்க்கப்படுகிறார். தமிழ்நாடு முழுவதும் இவர் பின்னால் ஏராளமான ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அம்மா ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார் சசிகலா. ஆனால் அந்த முயற்சிகளில் தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறார். ஊடகங்களுக்கு மட்டும் முகம் காட்டி வரும் சசிகலா தனது வீட்டில் இருந்தபடியே அதிமுகவில் பலரிடம் ரகசியமாக பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் சசிகலாவுக்கு ஆதரவாக ஸ்லீப்பர் செல்கள் இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதிமுகவில் இணைய கோரி கெஞ்சி பார்த்து வருகிறார் ஓ பன்னீர்செல்வம். அவரது நிலைப்பாடு என்ன என்பது தொடர் கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தபோதும் அவர் அதிமுகவுடன் இணைக்கப்படுவார் என்கிறார்கள். இந்நிலையில் கடந்த 3ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா நினைவு நாளில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலாவிடம் சட்டமன்ற தேர்தல் அவரது நிலைப்பாடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. வரும் சட்டமன்ற தேர்தலில் தனது ஆதரவாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். இந்நிலையில் தனது ஆதரவாளர்களோட சசிகலா ஆலோசனை கூட்டம் ஒன்றும் நடத்தியிருக்கார். அப்போது சசிகலா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும், புதிய கட்சி தொடங்க வேண்டும் என்ற நிர்வாகிகள் பலரிடம் அவர் வலியுறுத்தியும் இருக்கார். இது தொடர்பாக ஆலோசனை செய்த சசிகலா புதிய கட்சி தொடங்குவது என தீர்க்கமான முடிவுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடவும் தீவிர ஆலோசனை மேற்கொண்டிருக்காராம். சசிகலா புதிய கட்சி தொடங்கினா தமிழக அரசியல்ல அது பெரும் திருப்புமுனையா மாறும். அவரது புதிய கட்சியால அதிமுகவுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு அரசியல் கட்சிகளுக்கும் மிக பெரும் சவாலா இருக்கும் என சொல்லப்படுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போதே சசிகலா போட்டியிட போவதா தகவல்கள் வெளியானது. ஆனால் சொத்து குவிப்பு வழக்கிலால அவர் சிறை சென்றதுனால போட்டியிட முடியவில்லை. அந்த சமயத்தில் நான் தற்காலிகமாக அரசியலிலிருந்து ஓய்வு பெறப் போகிறேன், யாருக்கும் ஆதரவு இல்லை என கூறியிருந்தார். தற்போது சசிகலா தீவிர அரசியலில் குதிக்க திட்டமிட்டிருக்கிறார். இதற்கிடையே சசிகலாவை அதிமுகவில் உள்ள அதிருப்தியாளர்கள் சிலர் நேரில் சந்தித்து பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் சில முக்கிய நிர்வாகிகளும் அடக்கம். டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக மாணவியர் அணி செயலாளர் வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் திருமங்கலம் சட்டசபை பொறுப்பாளராகவும் செயல்பட்டு வந்தவர். அவர் நேற்று சசிகலாவை சந்தித்து பேசினார். இது குறித்து அவர் என்ன சொன்னார்னா, டிடிவி தினகரன் ஜீவிதா நாச்சியாரை அமமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அதிரடியாக நீக்கினார். இதுவும் சசிகலாவை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக சொல்லப்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தல் தனக்கு செல்வாக்குள்ள முக்குலத்தோர் வசிக்கும் பகுதியில் போட்டியிடலாம் என சசிகலா முடிவெடுத்திருக்கிறார். அதே வேளையில் தவெக கூட்டணியில் இருந்து செயல்படவும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகி வருவதா தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு.